திமுக அதிமுக சேர்ந்து இங்க இருக்கக்கூடிய மலை வளங்களையும் மண் வளங்களையும் தின்னு முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, நாங்க போராட வந்திருக்கிறோம். ரத்தத்தை பாருங்க, காவல்துறை அடக்குமுறை
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்னங்க நடக்குது நம்ம ஊர்ல? ஒரு மலையே காணாம பண்ணிட்டு கேள்வி கேட்கிறவங்கள ரத்தம் வர அளவுக்கு அடிக்கிறாங்கன்னா இதையெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? ராணிப்பேட்டை அனந்தலை மலையில இன்னைக்கு ஒரு பெண்மணி ஒத்தையாளா நின்னு அதிகாரத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த துணிச்சலை பார்த்தா மெய் சிலுக்குது. அந்த வீர பெண்மணிக்கு என்னுடைய மிகப்பெரிய சல்யூட். அந்த ஊர்ல மலைங்கிறது வெறும் கல்லு கிடையாதுங்க, அது அந்த மக்களோட உயிர். ஆனா இன்னைக்கு போய் பார்த்தா அந்த மலையே காணாம பண்ணிட்டாங்க. 20 வருஷமா அங்க நடக்கிற கல் குவாரிகளால மலை இருந்த இடமே தெரியாம தரைமட்டமாகி கிடக்கு. இத பாக்குறப்போ வயிறே எரியுதுங்க.
எங்களை பிடிச்சி இழுத்து தகாத வார்த்தையில பேசி போவான்னு ஒருமையில பேசி, இது என்ன இது? நாங்க எதுக்கு இங்க வந்திருக்கிறோம்? மக்களுக்காக போராட வந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கைக்காக நாங்க போராட வந்திருக்கோம். இங்க நிக்க முடியுதா? உங்களால நிக்க முடியுதானே? எவ்வளவு மண்ணு பாருங்கண்ணே, எவ்வளவு டஸ்ட் பறக்குது பாருங்கண்ணே. இங்க யாருன்னு நிப்பா, இங்க யாருன்னு வாழ்வா? இந்த சுத்தி இருக்கக்கூடிய மரங்களை பாருங்க, வெள்ளை வெள்ளையா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய டஸ்ட் பறந்து ஏன் இது இத்தனை வருஷமா அனுமதிச்சு 20 வருஷத்துக்கு மேல ஏங்கிட்டு இருக்குன்னு? இதை எதிர்த்து யார் கேள்வி கேட்கறது? ஏன் மாவட்ட ஆட்சியர் கண்
அந்த சகோதரி ரொம்ப தைரியமா சில அரசியல் புள்ளிகளோட பேர்களை சொல்லி கேக்குறாங்க. யாருக்காக இந்த மலைகளை விற்கிறீங்கன்னு அவங்க முகத்துக்கு நேரா கேக்குறது ஒரு தனி தெம்பு வேணும். காசுக்காக இயற்கைய விற்கிறவங்க மத்தியில மண்ணுக்காக போராடுற அந்த மனசு இருக்கு, அதுதாங்க நிஜமான வீரம். அங்க நிக்கவே முடியல, அங்க அவ்வளவு தூசியும் புகையுமா இருக்கு. சுத்தி இருக்கிற மரம் எல்லாம் பச்சையா இருக்க வேண்டியது போயிட்டு சிமெண்ட் பூசினா மாதிரி வெள்ளையா இருக்குன்னு அவங்க சொல்லும் போது அங்க இருக்கிற மனுஷங்களோட நிலைமைய என்னன்னு யோசிச்சு பாருங்க. இது எவ்வளவு பெரிய பாவம். இங்கதான் நாம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். மலைய உடைச்சி மண்ணை விற்கிறவன் பணக்காரனாகலாம், ஆனா அந்த மலையை தகர்த்து மண்ணுக்காக போராடுறவன் தான் இந்த மண்ணோட உண்மையான வாரிசு. நியாயம் கேட்க போனா அந்த மக்களை காவல்துறையினர் நடத்துற விதம் ரொம்ப வருத்தமா இருக்கு. ரத்தம் வர அளவுக்கு இழுத்து பிடிச்சு ஒருமையில பேசுறது எந்த விதத்துல நியாயம்? எங்களை எதுக்கு இப்படி நடத்துறீங்கன்னு அவங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் இந்த அரசாங்கத்தோட முதுகுல அடையிற மாதிரி இருக்கு. எத்தனை குவாரிகளுக்கு அனுமதி இருக்குன்னு அதிகாரிங்க கிட்ட கேட்டா ஒரு பதிலும் இல்ல. RTI போட்டாலும் தகவல் வர மாட்டேங்குது. பதில் சொல்ல வேண்டிய வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒருத்தர் கூட போராட்ட களத்துக்கு வரல. அப்போ இவங்க எல்லாம் யாருக்கு துணையா நிக்கிறாங்கன்னு இதிலேயே தெரியுது.
அந்த வீர பெண்மணியோட நெஞ்சுறுதிய பாருங்க. போலீஸ் கைய பிடிச்சு இழுக்கும் போது கூட நாங்க செத்தாலும் பரவாயில்ல, இந்த மலைய விடமாட்டோம்னு நிக்கிறாங்க பாருங்க. அதுதான் உண்மையான பெண் சக்தி. தப்பு பண்றவங்களுக்கு முன்னாடி குனியாம நிமிர்ந்து நின்னு பேசுற அவங்க தைரியம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு முன்னுதாரணம். இத்தனை வருஷமா போராடியும் தோல்விதான் கிடைக்குதுன்னு அவங்க சொல்லும் போது மனசு பாரமா இருக்கு. ஆனா அந்த தோல்வி அவங்கள முடக்கல, இன்னும் வேகமா பேச வைக்குது. ஒரு மலையை மட்டும் அவங்க இழக்கலங்க, அவங்களோட அடையாளத்தையே பறிக்க பாக்குறாங்க. அதைத்தான் அவங்க தடுத்து நிறுத்த போராடிட்டு இருக்காங்க. கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேன், அனந்தலை மலை போராடுற அந்த வீர பெண்மணிக்கு நாம எல்லோரும் தோள் கொடுக்கணும். இந்த அநீதியை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேருங்க. அதிகாரத்தை வச்சு எங்களை மிரட்டலாம், ஆனா எங்க மண்ணு மேல வச்சிருக்கிற பாசத்தை ஒருபோதும் மிரட்ட முடியாது. அந்த பெண்மணிக்கு துணை நிற்போம். நன்றி, வணக்கம்.